அசுரர்களின் வம்சத்தை வளர்க்க ஒரு பெண் புறப்பட்டாள். காசியபர் பிரம்மபுத்திரன். தவம், துறவு, தர்மம் என்று வாழ்வின் எந்த நிலையிலும் தவறாத மாமுனிவர். உலகம் அவரை தவஞானியின் உச்சமாகவே போற்றியது. ஆனால் அந்த தவத்தை உடைக்க அசுரகுரு Sukracharya ஒரு திட்டத்தை வகுத்தார். அழகின் உச்சம் சரசை, மோகத்தின் முழு வடிவம் மாயை. உன் அழகே ஆயுதம், முனிவரின் தவத்தை கலை என்று அவளுக்கு ஆணையிட்டார். அடர்ந்த கானகம், சிங்கமும் புலியும் உலவும் பயங்கர வனம். ஆனால் ஒரு நொடியில் மாயையின் சக்தியால் அது சொர்க்கமாக மாறியது. எங்கும் மலர்கள், ஜொலிக்கும் மணிமண்டபங்கள், மன்மதன் மலரம்பு பொழியும் மோக உலகம். கண் திறந்த காசியபர் தன் முன் நின்ற மாயையை பார்த்தார். அந்த ஒரு பார்வையில் தவம் கலைந்தது, ஞானம் மறைந்தது, துறவி மாறினார். முனிவர் மன்மதனாய் மாற்றப்பட்டார். அந்த ஒரே மோகத்தின் விளைவாக உலகத்தை நடுங்க வைக்கும் அசுரர்களின் பிறப்பு தொடங்கியது. தவத்தை வென்றது மாயை. ஆனால் அதன் விளைவு மூன்று உலகங்களையும் எரிக்கப் போகிறது. இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும். இத்தகைய தெய்வீக கதைகளை தொடர்ந்து கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.